ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
உலகின் பணக்கார கடவுளான திருப்பதி ஏழுமலையானுக்கே கடன் கொடுத்து உதவியவர் என குபேரரை சொல்வதுண்டு. இவரை வழிபடுபவர்களின் வாழ்வில் செல்வம், மகிழ்ச்சி, வளர்ச்சி ஆகியவற்றிற்கு குறை என்பதே இருக்காது. குபேரரின் அருளை பெறுவதற்கு வியாழக்கிழமை மிக மிக ஏற்ற நாளாக கருதப்படுகின்றது. வியாழக்கிழமையில் குபேரரை எந்த நேரத்தில் எந்த முறையில் வழிபட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். குபேர வழிபாடு மிக விரைவாக பலன் தரக்கூடியது என்பதால் அனைவரும் ஒரு முறை முயற்சி செய்து பார்க்கலாம். செல்வத்தின் அதிபதியாக திகழும் குபேரனை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக வியாழக்கிழமை கருதப்படுகின்றது. வெள்ளிக்கிழமையில் எப்படி மகாலட்சுமியை வேண்டி வழிபடுகின்றோமோ அதே போல வியாழக்கிழமையில் குபேர வழிபாடு செய்வது சிறப்பு. குபேரர் செல்வத்தின் கடவுள் என்பதால் அவரை வழிபடுவதன் மூலம் செல்வம் வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. குபேரரை அவருக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவது, மகாலட்சுமியுடன் சேர்ந்து வழிபடுவதும் குபேரரின் மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி நமக்கு அவரது அருளை பெற்றுத்தரும். வியாழக்கிழமை அன்று காலை குளித்து முடித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து வாசலில் பச்சரிசி மாவில் கோலம் போட வேண்டும். வாசல் நிலைப்படிக்கு சந்தனம் தெளித்து மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். பின்னர் வழக்கம் போல் பூஜை அறையில் குபேரர் படத்திற்கு முன் குபேர விளக்கு அல்லது மண் அகல் விளக்கோ அல்லது பித்தளை விளக்கோ ஏற்றலாம். தாமரை மலர், சங்கு ஆகியவற்றை இருபுறமும் வைத்து விளக்கேற்றி வழிபட வேண்டும். மகாலட்சுமியை போல் குபேரனுக்கும் நெல்லிக்காய் படைத்து வழிபடுவது சிறப்பு. அவளுடன் சிறிதளவு பால் மற்றும் சர்க்கரை சேர்த்து நைவேத்தியமாக படைக்க வேண்டும். இப்படி செய்வதால் நமக்கு குபேரரின் அருள் கிடைத்து குடும்பத்தில் அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். வீட்டில் குபேர விளக்கு இருந்தால் அதை வியாழக்கிழமையில் ஏற்றுவது சிறப்பு. விளக்கு ஏற்றும் நெய் அல்லது எண்ணெயில் இரண்டு கற்கண்டுகளை சேர்த்து ஏற்றுவது நல்லது. குபேரனுக்கு மிகவும் பிடித்தமானது சில்லறை நாணயங்கள். அதனால் குபேரர் சிலை இருந்தால் சில்லறைகளை பரப்பி வைத்து அதன் மீது குபேரரை சிலையை வைக்கலாம். அல்லது ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து அதன் மீது குபேர விளக்கை வைத்து ஏற்றலாம். அதேபோல் ஒரே மாதிரியான நாணயங்களை வைத்து குபேரருக்கு அர்ச்சனை செய்வது மிக மிக நல்லது. இப்படி அர்ச்சனை செய்த நாணயங்களை வேறு எதற்கும் பயன்படுத்தாமல் வியாபாரம் செய்யும் இடங்கள், பணம் வைக்கும் இடங்களில் வைத்தாலே படிப்படியாக செல்வ நிலை என்பது உயர்ந்து கொண்டே இருக்கும்.
குபேர மந்திரத்தை மனதில் உச்சரித்துக் கொண்டு விளக்கேற்றினால் மிகவும் நல்லது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை ஐந்து மணியிலிருந்து எட்டு மணிக்குள் வீட்டு நிலை வாசற்படியில் வடக்கு திசை நோக்கி குபேர விளக்கு ஏற்றி வர வீட்டில் எப்பொழுதும் செல்வம் குறையாமல் பெருகிக் கொண்டே இருக்கும். வடக்கு திசையானது குபேரனாக இருப்பதால் வீடுகளில் பணம் அல்லது நகைகள் வைக்கும் பெட்டி அல்லது பீரோ வடக்கு திசை பார்த்து திறப்பது போல் இருக்க வேண்டும். குபேரரின் திசையான வடக்கு திசையில் குபேர சிலையை வைத்து வழிபடுவது செல்வம் சேர்க்கும் வழிவகுக்கும். குபேரரை அவருக்குரிய வியாழக்கிழமையில் அவருக்கு விருப்பமான முறையில் வழிபடுவதால் செல்வம் பெருகும். கடன் சுமையால் அவதிப்படுபவர்கள் குபேரரை வழிபட்டால் கடன் பிரச்சனை தீர்ந்து நிம்மதி பெறுவார்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்க குபேர வழிபாடு மிகவும். குடும்பத்தில் ஒற்றுமை, மகிழ்ச்சி, செழிப்பு நிலவுவதற்கு குபேர வழிபாடு சிறந்தது. நோய் நொடிகள் இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கையை குபேர வழிபாடு வழிவகுக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.